உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இந்த வருடம் இந்த மாதம் தொடங்கும் பொழுது இந்த வருடத்தில் மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே அவர் இரண்டாம் பாவத்தில் இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா வருடக்கோள்களில் குரு உங்களுக்கு 5ஆம் வீட்டிலும், ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் 3ஆம் பாவத்திலும், ப்ளஸ் 9ஆம் பாவத்தில் கேதுவும். மாத கோள்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் இந்த மாதம் தொடங்கும் பொழுது கும்பத்திலும், 15ஆம் தேதி பயிற்சியாகி மீனத்திற்கும், அந்த மீனத்தில் புதன் பகவான் முழுவதும் அதே இடத்துல தான் இருப்பார். இதில் சுக்கிரன் உச்சம் பெற்று குருவுடன் பரிமாற்ற யோகத்தில் இருக்கார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் இருப்பார். அப்போ இந்த அமைவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும்னு பார்த்தோன்னா, உங்களுடைய ராசிக்கு குறிப்பாக சொல்லணும்னா இத்தனை நாளாக குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்புகளும் இனம் புரியாத மன உளைச்சலும், என்ன செஞ்சாலும் பிரச்சனைகள் அதிகரிக்குதே, பிரச்சனையை சரி செய்ய முடியுமா நினைச்ச உங்களுக்கு தீர்வுக்கு வரும். அந்த தீர்வு எப்படி இருக்குன்னா மன அமைதி, மன நிறைவு, இனம் புரியாத குழப்பம் வந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளில் இருந்த அந்த உறவு முறையில் இருந்த அந்த பிளவுகளும் அந்த மன வேற்றுமைகளும் இனம் புரியாத குழப்பங்களும் சலிப்பு சங்கடங்களும் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதுலேயும் பெற்ற தகப்பனாருக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் அளிக்கக்கூடிய நிலையும், தாய்க்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நிலையும் இந்த இடத்துல உண்டாகும். தாய் வழி உறவினர்கள் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு பிறக்கும். சொத்துக்களில் பிரிக்க முடியல, அதில் சில பிரச்சனைகள் இருக்குது, இது எனக்கு இது உனக்கு இல்லை, அதுதான் எனக்குன்ற அளவுக்கு ஆர்கியூமெண்ட் இருந்திருந்தா அந்த ஆர்கியூமெண்ட்டில் இருந்து ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். இத்தனை நாளாக இழுபறியாக இருந்த விஷயம் கூட இப்போ ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும். அடுத்தது மகர ராசி என்பவர்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், ரொம்ப போல்டாக இருப்பீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, எங்கேயும் யோசிக்க மாட்டீங்க, ஓப்பனாக பேசிட்டு வந்துடுவீங்க. உங்ககிட்ட பேசி உங்ககிட்ட பழகிட்டு உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கு மற்றவங்க இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உண்மையும் நேர்மையும் அவங்களை காக்கக்கூடிய இடத்துல இருக்கும். அப்பேற்பட்ட நல்குணம் படைச்ச நீங்கள் கடந்த காலகட்டங்களில் மற்றவங்க பிரச்சனைகளுக்காக போய் போய் நிறைய சிக்கலுக்கு ஆளாயிட்டீங்க, நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, நிறைய கெட்ட பேரே உங்களுக்கு உருவாக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிங்க. அப்பேற்பட்ட பாதிப்புகளை சந்தித்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து இனம் புரியாத மன உளைச்சல், எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும், எவ்வளோ ரிஸ்க் எடுத்து என்ன எஃபர்ட் போட்டு உங்களுடைய ப்ராஜெக்ட், உங்கள் வேலை, உங்கள் தொழிலை நீங்கள் பண்ணாலும் 99% நல்லா இருக்குது, நல்ல ரிசல்ட் வர வேண்டியது கடைசியில் பார்த்தா அப்படியே ட்ராப் ஆகுது. அதனால் நிறைய நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைமை, மன உளைச்சல் அடையக்கூடிய நிலைமை, கடன் சுமைகளுக்கே ஆளாகக்கூடிய ஒரு சூழல். இதனால் சில நெருக்கடிகள், மற்றவங்க கிட்ட எங்கே நம்மளுடைய நம்பிக்கை, நாணயம், மதிப்பு, மரியாதை டவுன் ஆயிடுமோன்ற ஒரு பயம், குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் இது ஏழரை சனி. கடந்த 7.5 வருஷமாக இந்த பாதிப்புல சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. இப்போ விடிவு காலம் கிடைக்கிற நேரம், கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன் இதை எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, மூன்றாம் பாவத்திற்கு சனி பகவான் போகிறார். அவருக்கு உகந்த இடத்துக்கு போக போகிறாரு. அதுவும் குடும்பஸ்தானத்தில் விரயச்ச, அதாவது குடும்பச்சனியாக பாதச்சனியாக இருந்த அந்த குடும்பச்சனி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்படியே விலகி அழகாக உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் ஃபர்ஸ்ட் கிளாஸான இடத்துல போய் நிற்க போகிறாரு. போகும்போது ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்க போகிறாரு. மொத்தத்தில் எத்தனை காலமாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த sani peyarchi உங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த பலனை பற்றி அடுத்த காணொலியில் உங்களுக்கு தெளிவாக விவரமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் கொடுக்குன்றது அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இந்த sani peyarchi அவ்வளோ உங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜான ஒரு விஷயம். அதுலேயும் குரு பகவான் இப்போ ஐந்தில் இருக்கிறது, எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த நேரத்தில் சுப வேலைகள், சுப விஷயங்கள், திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கடந்த காலகட்டங்களில் 10 தடவைக்கு 20 தடவை ஒரு விஷயத்தை இறங்கி நல்லதை செய்வீங்க, நல்ல காரியத்தில் இறங்குவீங்க. அப்படி நல்ல காரியத்தில் இறங்கி நீங்கள் செஞ்ச அந்த திருமண விஷயத்தில் பெரிய லெவலில் சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலைமையெல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சாச்சு. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்ற குழப்பத்தில் இருந்த நீங்கள் இப்போ மீண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த கிரக பெயர்ச்சியால் உருவாக போகுது. இந்த மார்ச் மாதத்தில் சுக்கிரன் உங்களுக்குரிய அந்த சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்தில் உச்சம் பெறுகிறார். திடீர் யோகம் இருக்குங்க, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் அழகா பயன்படுத்திக்கிங்க. சினிஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம். அந்த இடத்துல பெரிய லெவலில் ஒரு ரெக்கார்டை உருவாக்கலாம். அதே நேரத்தில் இந்த சுக்கிரனுடைய காரத்துவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெசவு, டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சார்ந்த வியாபாரம் துறை, கம்பெனி எல்லாமே அதை சார்ந்து தான். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாடுகளில் சப்ளை பண்ணுறது, இந்த பியூட்டி பார்லர், அப்புறம் அழகு சாதனை நிலையங்கள் வச்சிருக்கிறவங்க, இது எல்லாமே அதை சார்ந்து தான். அந்த வாகனத்திற்குரியது கூட பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஒருத்தர் கார் வாங்கணும், வண்டி வாங்கணும்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் தான் அவங்க அதெல்லாம் வாங்க முடியும். அது உங்களுக்கு நல்லா இருக்குது. நிறைய பேர் இந்த நேரத்தில் அவங்க வண்டி வாகனங்கள் வாங்கிக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் கடந்த ஒரு மாதமாகவே மீனத்தில் தான் இருக்கார். இன்னும் அடுத்தது இந்த மாதமும் அதே இடத்துல தான் இருக்க போகிறார். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் கைக்கூடி ஒரு பிரகாசம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனே உங்களுக்கு உண்டாகும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னா லைஃப்பில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ரொம்ப போல்டாக இறங்குவீங்க.
இறங்கின வேகத்தில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு இலக்கா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஆரோக்கியத்தில் குறிப்பாக உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியிலிருந்து இந்த ஹார்ட், நெஞ்சு, அடிவயிறு இந்த பிரச்சனைகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு அது பேக் பெயின், அதே நேரத்தில் வந்து ஜவ்வு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவும் மாறி இருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வருமான்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழப்பங்கள் தீர்ந்து அதற்குரிய நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடைய போகிறீங்க. குடும்பத்திலே பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல மாற்றங்களும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ரொம்ப நாளாக கல்வியில் ஒரு மாற்றம் இல்லை, ஒரு நல்ல ரிசல்ட் இல்லைன்னு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ அது நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்க போகுது. ஒரு நல்ல மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா படிக்கிற இடத்துலையே வேலைக்கு எடுக்கிற அளவுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். பெரிய லெவலில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து தன்னால் பெரிய லெவலில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வழி கிடைச்சிடும் இந்த மாதத்தில். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும், கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் தடையாக இருந்திருக்கும். அந்த திருமணம் கல்யாணத்திற்குரிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு சரியான ஒரு நேரம். ஏன்னா குரு இங்கே இருக்க போகிறதே இன்னும் 2 மாதம் தான். இந்த 2 மாதத்துல கம்பல்சரி நீங்கள் திருமணத்தை முடிக்கணும். திருமணத்திற்குரிய விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். அதனால் திருமண முயற்சியை எடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை அடங்கி இது வரைக்கும் ஏழரை சனி இருந்ததுனால எல்லாம் தடையாச்சு. இந்த ஏழரை சனி இப்போ நீங்கிற நேரத்தில் உங்களுக்கு நல்லது கொடுத்துட்டு போயிடுவார். அந்த லைஃப் அருமையாக இருக்கும். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறேன்னா லாபஸ்தானம் பலம் பெறுது இல்லையா? உங்களுடைய லாபஸ்தானாதிபதி பலமான ரீதியில இப்போ பஞ்சமஸ்தானத்தை 6ஆம் வீட்டில நின்று அவர் பார்வை டைரக்டாக மீண்டும் அதே இடத்துல விழுது. அப்போ உங்களுக்கு மறுமணத்திற்குரிய மேன்மைகள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் பலமான ரீதியில் இருக்கிறார். அப்போ புத்திரபாகியமும் தடப்பட்டு இருந்தால் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக அந்த எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் பிறக்கும். அது மட்டும் அல்லாமல் பிள்ளைகளுக்கு திருமணம் ப்ளஸ் திருமண முயற்சி தடை, வேலை வாய்ப்புகள் தடையாக இருக்கு, வேலை கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கூடி வரும், அமைஞ்சு வரும். 50-60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா இந்த சனினால நிறைய இன்னல்கள், நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, குடும்பத்தில் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்றது, இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் கிடைக்கிற ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதனால் உங்களுடைய முயற்சிகள் அடுத்தடுத்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மேன்மைகளை உண்டாக்கும், தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும், தெய்வ ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியமாகவும் வரமாகவும் மாறும்.
மேற்கொண்டு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளால் ஒரே வீட்டில் பேச்சுவார்த்தை இல்லாமல்லாம் கூட இன்னைக்கு நிறைய மன உளைச்சல் இருக்கிறீங்க. கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உங்ககிட்ட உங்களை பார்க்கும்போது ஒரு பேச்சு, மற்றவங்க கிட்ட ஒரு பேச்சு, உங்ககிட்ட பார்க்கும் பொழுது அவ்வளோ நல்லா பேசிட்டு அங்கே போய் அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டாக உங்களை பற்றி சொல்லி இந்த குழப்பங்கள் எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இது எப்படி பேசுறது, இது எப்படி சரி பண்ணுறது தெரியாத அளவுக்கு சில குழப்பங்கள் உங்கள் மேலே இல்லாதது பொல்லாதது பழியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பட் அது எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றிக்க வேண்டாம். தூக்கி எல்லாம் ஓரமாக போட்டுட்டு உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுங்கள். உங்கள் நோக்கம், உங்களுடைய செயல், உங்களுடைய இலக்கு என்னவோ அதை மட்டும் பாருங்கள். காலம் பதில் சொல்லும், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ரிசல்ட் கிடைச்சிடும். அதனால் உங்களுடைய வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நீங்கள் டைவர்ட் ஆகிற மாதிரி சில சூழல்கள் உருவாக்கினாலும் உருவானாலும் அது எதையும் கேர் பண்ண வேண்டாம். முழு முயற்சியில் ஈடுபட்டு அடுத்தடுத்து இலக்கை நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய முடிவு பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் அந்த ஏக்கங்களுக்கும் ஒரு நல்ல பிரகாசமான ஒரு ஒளி, ஒரு தெய்வ அனுகூலம், தெய்வ ஐஸ்வர்யமே உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட கிரக அமைவுகள் உங்களுக்கு உண்டாகுது. ரொம்ப பாசிட்டிவாக அந்த வருஷம் இருக்கிறது மகர ராசிக்கு. மனசில் வச்சுக்கிங்க, மூவ் பண்ணுங்க. மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் வந்து கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அதில் லக்னம் மாறிடுச்சுன்னா எல்லாமே மாறிடும். ஒருவேளை உங்களுக்கு மகர லக்னம், மகர ராசி கும்ப லக்னமாக இருந்துட்டால் டோட்டல் நெகட்டிவாக மாறிடும். வீண் பழிகளும் அவமானங்களும் தேவையில்லாத மன உளைச்சலும் இருக்கலாமா, வேற எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பயங்கரமான குழப்பங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் அதிகரிச்சிடும். அதே உங்களுக்கு ஒருவேளை இதே உங்களுக்கு வந்து ஒரு துலாம் லக்னமாக மாறி உங்களுக்கு மகர ராசியாக இருந்தால் வேற லெவலில் வளர்ச்சிக்குரிய பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. அதுவே ரிஷப லக்னமாக இருந்தால் டாப் பொசிஷன், நினைச்சதெல்லாம் முடிக்கலாம், அந்த அளவுக்கு மேன்மைகள் அளிக்கும். ஒருவேளை கும்ப லக்னமாக மாறிடுச்சுன்னா லைஃப்பில் இனம் புரியாத மன அழுத்தத்திற்கு ஆளாயிருப்பீங்க. எப்படி ஒவ்வொரு இது பொறுத்து ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்து மாறும். அப்படி ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த பரல்களும் அதனுடைய திசா புத்திகளும் மாறுபடும். அதனுடைய பலன்கள் பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு பலன் அளிக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.